அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. நான் இன்றைக்கு தம்புள்ளையில் உள்ள சந்தைக்கு போய் சந்தையில் என்ன சாமான்கள் இருக்குது, எப்படி விலைவாசிகள் என்று பார்க்கறதுக்கு வந்திருக்கேன். இன்ஷா அல்லாஹ் வாங்க எல்லாரும் சேர்ந்து பார்ப்போம். சந்தை எங்கே இருக்குன்னு சொன்னால், வேறு ஊர்களில் சந்தையெல்லாம் வந்து பொதுவாக ரோ ரோட்டுக்கு பக்கத்தில் மாதிரி இருக்கும் கூடுதலான சந்தைகள். இந்த சந்தை ரோ உள்ளுக்கு தான் இருக்குது. அது சரியாக தம்புள்ள ஹாஸ்பிட்டலுக்கு நேராக போகணும். இந்த இருக்குது தம்புள்ள ஹாஸ்பிட்டல். தம்புள்ள ஹாஸ்பிட்டலுக்கு நேராக. சரி, இந்த கிட்ட வந்துட்டோம் முப்பத்துக்கு. சரி, அப்படியே பின்னுக்கு எனக்கு பின்னுக்கு பாருங்கள், தம்புள்ள ஹாஸ்பிட்டல் இருக்குது. அப்படியே நேராக போகணும். என்ன இருக்குது என்ன இந்த ரெண்டு பக்கமும் துணிக்கடைகள் இருக்குது. சின்ன விலைக்குள்ள சாமானே தான், வந்தால் தேடி பார்த்து வாங்கலும். ரெண்டு பக்கமும் இருக்குது.
පැකේජ් එක දාන ඉන්න දැනෙන්නේ නැත්තම් මේ.
அடுத்தது இப்போ மெயின் மார்க்கெட்டு கிட்ட வாயிட்டம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் கொஞ்சம் தூரம். பெரிய பிரம்மாண்டமான ஒரு கூரை கீழே இருக்குது. இந்த கிட்னி நோயாளிகளுக்கு டாக்டர் அனுமதித்த ஒரு சில மரக்கறிகள் இருக்குது. அதில் பேரை சொன்னால் ஒரு ஊரில் ஒரு மாதிரி பேர் இருக்கும். அதனால் நான் அந்த மரக்கறியை கண்டதும் கையில் தூக்கி காட்டுவேன். அதை நீங்கள் முடிவெடுத்துவீங்க, இதுதான் அந்த நோயாளிகளுக்குள்ள மரக்கறின்னு சொல்லி. இந்த இதுலேயும் ரெண்டு பக்கம் கடைகள் இருக்குது, சின்ன சின்ன கடைகள், கூல்ட்ரிங்க்ஸ் கடை. இதை விட அடுத்தது இப்போ நாங்கள் வந்திருக்கோம் ஒரு கோழி கடை ஒன்று இருக்குது. அதை பார்க்குறதுக்கு நான் நானாக இருக்கார். உங்களுக்கு தேவையான இதில் ஆர்டர் பண்ணால் இவர் அனுப்பி வைப்பார், இல்லாட்டி வந்து எடுத்துகிட்டு போகலும். எப்படி சொல்லுங்க அப்புறம், எந்த டைமில் ஆரம்பம், எந்த டைமில் மூடுவீங்க?
ஏழு ஏழு மணிக்கு திறந்து ஏழு இரவு ஏழு மணிக்கு மூடுவோம்.
மூடுவீங்க. ஆ, ஒரு பெரிய ஃபங்க்ஷனுக்குனாலும் நீங்கள் கொடுப்பீங்க.
வேண்டிய அளவு கொடுப்போம்,
இருநூறு கிலோ ஐநூறு கிலோ கேட்டாலும் கொடுப்பீங்க.
வேண்டிய அளவு.
ஆ ஆ, அது வேறு என்ன சலுகைகள் இருக்குது உங்கள்கிட்ட?
வேறு என்ன, நாங்கள் துப்புரவாக கொடுக்குறது தான் எங்களோட இது.
சூப்பர். ஆ, ஹலால். ஆ ஆ ஆ ஆ சரி.
அழகாக சாப்பிடக்கூடிய மாதிரி துப்புரவாக கொடுப்போம்.
ஆ, எவ்வளோ கிலோ போகுது? அது ஒரு விலை அது சொல்லல, அது ஒரு நாளைக்கு மாறும் இல்லையா?
அது ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விலை. ஆ, இன்றைக்கு ஆயிரத்தி நூறுரூவா போகுது.
ஆ சரி. ஆ.
அதாவது தொகை.